Friends வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹெல்தி snacks recipe பார்த்துடலாம். மக் மசாலா மக்கானா. இந்த மக்கானா வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் டிமார்ட்டில் டூ ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு வாங்கியிருந்தேன். வெளியே பார்க்கும்போது டிமார்ட்டில் பரவாயில்ல ப்ரைஸு. இது வந்து லோட்டஸ் சீட்ஸுன்னு சொல்லுவாங்க. இதில் எக்கச்சக்க பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வியந்துருவீங்க. அந்தளவுக்கு இதில் நம்ம உடம்புக்கு அவ்வளோ சத்துக்கள் கொடுக்கக்கூடியது இந்த மக்கானா. தாராளமாக இது குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். நீங்கள் அடிக்கடிக்கு இல்லைனாலும் எப்போவாச்சாவது அடிக்கடிக்கு சாப்பிடுங்க, சேர்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு இதில் நம்மளுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுக்கும் இந்த லோட்டஸ் சீட்ஸு. நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த snacks பார்த்திங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துருங்க. பட்டர் வேணான்னா கீ கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மக்கானா சேர்த்து கூட சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மக்கானாஸில் நிறைய ரெசிபிஸ் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் அந்த ரெசிபிஸ்லாம் நம்ம பார்க்கலாம். வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டு அதே கடாயவே அடுப்பில் வச்சு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் ஸ்பூனுக்கும் குறைவாக மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் சாட் மசாலா, கால் ஸ்பூனுக்கும் குறைவாக ஜீரகத்தூள், கால் ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ரொம்ப ஃப்ரைலாம் பண்ண வேணாம், மிக்ஸ் பண்ணால் போதும் அந்த பட்டரோட. அதுக்கப்புறம் நம்ம மக்கானா சேர்த்து கூட சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா போதும், ரெடி ஆயிரும். க்ரன்ச்சியாக டேஸ்டியாக இருக்கும். இந்த மக்கானாஸ் அடிக்கடிக்கு சேர்த்துக்கோங்க. இதோட பெனிஃபிட்ஸுன்னு கட்டாயமாக தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இது போல் வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.